Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க நேற்று ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ரெண்டு பூனை ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சா. அந்த ரெண்டு பூனைகளும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்குமா. ஒரு நாள் வந்து ஒரு அப்பத்தை பார்த்துச்சா ரெண்டு பூனைகளும் சேர்ந்து. அப்புறம் ஒரு பூனை சொல்லிச்சா, நான் தான் அது ஃபஸ்ட்டு பார்த்தேன், அதனால் அந்த அப்பம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிச்சா. இன்னொரு பூனை சொல்லிச்சா, இல்லை இல்லை, நான் தான் ஃபஸ்ட்டு இந்த அப்பத்தை எடுத்தேன், அதனால நான் தான் வந்து எனக்கு தான் இந்த அப்பம் அப்படின்னு சொல்லிடுச்சா அந்த இன்னொரு குரங்கு. அப்புறம் ரெண்டு பேர் இப்படியே சண்டை போட்டுக்கிறாங்க, எனக்கும் உனக்கு எனக்கும் உனக்குன்னு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குரங்குகிட்ட போனாங்களாம். குரங்கண்ணா குரங்கண்ணா, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இந்த அப்பத்தை சரிசமமாக பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிச்சா அந்த ரெண்டு பூனைகளும். உடனே குரங்கு வந்துட்டு இப்படியே பிச்சுதான். அது வந்து ஒன்றில் கம்மியாகவும் ஒன்றில் ஜாஸ்தியாக இருந்துச்சா. அதனால அந்த ஜாஸ்தியாக இருக்கிறத கடிச்சுதான். கடிச்சோன்னே இதில் கம்மியாயிருச்சா, இதில் ஜாஸ்தியாயிருச்சா, அதனால இதே கடிச்சுதான். இப்படியே கம்மியாகி ஜாஸ்தியாகி கம்மியாகி ஜாஸ்தியாகிட்டு இருக்கிறனால அதுவே ஃபுல்லாக சாப்பிட்ருச்சான். அப்புறம் இந்த பூனைகளுக்கு வந்து சாப்பாடே கிடைக்க கிடையாதான். அந்த அப்பம் அந்த குரங்குக்கே போயிடுச்சான். So moral of the story என்னென்னா, பங்கித்தின்றால் பசியாறும். நம்ம எப்போவுமே எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்ணும். Thank you.